இன்னும் மற்ற டிவிலாம் இருக்காங்க பாருங்க, ஆஜ் தக்கு, ரிப்பப்ளிக்கு, இந்த டிவிக்காரன்லாம் எவனும் எதை பற்றியுமே கவலைப்படாமல் அவன் அவன் சௌரியத்துக்கு நியூஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து வட இந்தியாவில் ஒரு பையன்கிட்ட போய் கேட்டிருக்காங்க. அந்த பையன்கிட்ட போயிட்டு இந்தியா பாகிஸ்தான் வார் சரியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியில்லைங்க, தப்புங்க, சண்டை போடக்கூடாது அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். சொன்ன உடனே அடுத்த கேள்வி என்ன கேட்குறாங்க தெரியுமா? உன் பேர் என்ன அப்படின்னு. அடுத்த கேள்வியே என்னது? உன் பேர் என்ன? ஏன்னா அவன் முஸ்லீம் பேர் சொல்லணும் அப்படின்னு. அவனை அந்த பையனும் ஒன்றும் இதெல்லாம் சொல்லலை, அவன் தெளிவாகவே சொன்னான், என் பேர் முகமது தான் அப்படின்ட்டான். அப்போ அந்த பையன் பேர் சொன்னோடனே, அப்போ நீ இந்தியாவை ஆதரிக்கலையா அப்படின்னா, ஏன் இந்தியாவை ஆதரிக்கல, இந்தியாவை தான் ஆதரிக்கிறேன் அப்படின்னா. அப்போ பாகிஸ்தானை எதிர்க்கணும்ல, ஏன் எதிர்க்கணும், பாகிஸ்தானையும் ஆதரிப்போம், ஜெய்ஹிந்த் சொல்கிற மாதிரியே ஜெய் பாகிஸ்தானும் சொல்லலாம், ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்றான். அப்போ இந்த பசங்களை இந்த பையன்கிட்ட போய் திரும்பவும் என்ன கேள்வி கேட்குறாங்க, ஒரு இந்தியனாக இருந்துக்கிட்டு நீ இப்படிலாம் பேசலாமா, இது உனக்கு நியாயமாக இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவன் கேட்குறான், நீலாம் ஒரு மனுஷனா, இப்படி வெறுப்பை விதைத்து ஒரு சேனல் நடத்துறிய, உனக்குலாம் அந்த மனசாட்சியே இல்லையான்னு பதிலுக்கு ஷார்ப்பாக அந்த பையன் கேட்டான். அந்த பையனுக்கு இருக்கக்கூடிய அறிவு தெளிவு கூட இந்த சங்கிங்க யாருக்குமே இல்லை. சரியா?